ப்ரைம் டைம் சீரியல் ரசிகர்களை கவர்ந்து ஒரு தகவலானது அதிகமாக பரவிட்டுருக்கு. அதுவும் குறிப்பாக சன் டிவி ரசிகர்களை கவர்ந்து பரவிட்டுருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். என்ன விஷயம் அப்படிங்கிறத பற்றி முழு தகவலையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். சன் டிவி எப்போதுமே டிஆர்பி அதிகமாக எடுக்கிறதுக்காக புது புது விஷயங்களை சீரியலில் கொண்டு வரதை நம்ம பார்க்க முடியும். அந்த வகையில் ஒரு புது விஷயத்தை தான் இப்போது பண்ணியிருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்போது சன் டிவியில் நல்லா போயிட்டுருக்க தொடர்கள் தான் annam, மருமகள், கயல் இந்த சீரியல்கள்லாம் சொல்லலாம். சன் டிவிலேயே அதிக டிஆர்பி பெற்று டாப் ஃபைவ் ரேங்க்குள்ளே வர சீரியல்கள் தான் இது எல்லாமே. இது வரைக்கும் நம்ம டிஆர்பியில் நல்லா டாப்பில் இருக்க ரெண்டு சீரியல்கள் மகா சங்கமமாக வந்து பார்த்துருப்போம். இந்த தடவை மூணு சீரியல்கள் சேர்ந்து மகா சங்கமமாக வர இருக்குது அப்படிங்கிற தகவல் தான் முன்னணி சீரியல் ஃபேன் பேஜஸில், வெப்சைட்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ வெளியாகியிருக்கு. இதை பார்த்தோன்னே ரசிகர்கள் பலருமே பார்த்தீங்கன்னா குஷியாயிட்டாங்க. ஏன்னா இது வரைக்கும் மூணு சீரியல்கள் சேர்ந்த மாதிரி பெரும்பாலும் எந்த ஒரு டிவி சேனலுமே சங்கமம் நடத்தினதில்லை. ரெண்டு தொடர்களை வச்சு தான் மகா சங்கமமானது நடக்கும். இந்த நிலையில் சன் டிவி பார்த்தீங்கன்னா மூணு சீரியல்களை வச்சு முதல் முறையாக ட்ரை பண்ணுறாங்க. annam, கயல், மருமகள். ஸோ மூணும் சேர்ந்து மகா சங்கமமாக வர இருக்குது. செப்டம்பர் செகண்ட் வீக்கில் தான் பார்த்தீங்கன்னா இந்த மகா சங்கமம் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இரவு ஏழு மணியிலேருந்து எட்டு முப்பது மணி வரைக்கும், அதாவது ஒன்றரை மணி நேரமாக இந்த சங்கமம் ஒளிபரப்பாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மகா சங்கமமை பார்க்க நீங்கள் எந்த அளவுக்கு ஆர்வமாக இருக்கீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக உங்களோட கருத்துக்களை கீழே பதிவிடலாம். அதே சமயம் இப்போது சன் டிவியில் போயிட்டுருக்க தொடரில் எது உங்களோட ஃபேவரட் சீரியல் அப்படிங்கிறதையும் ஷேர் பண்ணலாம்.